இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அன்வாரை ஆறத் தழுவினார் நரேந்திர மோடி. குடியரசுத் தலைவர் மாளிகையில் மாபெரும் வரவேற்பு. மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியாவிற்கு 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ளார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அன்வாரை ஆறத் தழுவி வரவேற்றார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் அன்வார் உட்பட மலேசிய பேராளர்களுக்கு மாபெரும் வரவேற்பு கிடைத்தது. அன்வாரின் கையை மோடி கெட்டியாக பிடித்து கொண்டு அழைத்து வந்த காட்சி பலரின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. இன்றைய சந்திப்பின் போது மலேசிய அமைச்சர்கள் மற்றும் பேராளர்களை அன்வார் மோடிக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இந்தியாவின் மத்திய அமைச்சர்களை மோடி அன்வாருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். இரு நாடுகளுக்கு இடையில் தொழிலாளர் விவகாரம், கல்வி, பொருளாதாரம், முதலீடு, மருத்துவம் உள்ளிட்ட 8 உடன்படிக்கைகள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் கலந்து பேசினர். அதன் பின்னர் மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்ற அன்வார் மரியாதை நிமித்தமாக அவரை வணங்கினார். அங்கு அன்வாருக்கு மகாத்மா காந்தி 100 ஆண்டுகள் புத்தகம் பரிசாக வழங்கப்பட்டது. இச்சந்திப்பில் முக்கிய அங்கமாக மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்க மோடி கோரிக்கை வைத்தார். அதற்கு அன்வார் உடனடியாக ஒப்புதல் அளித்தார். வரலாற்று சிறப்புமிக்க திருவள்ளுவரின் பெயரில் ஆய்வு இருக்கை ஒன்றை மலாயா பல்கலைக்கழகத்தில் வைக்க அன்வார் ஒப்புதல் அளித்துள்ளது மலேசிய தமிழர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக கருதப்படுகிறது.
115 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிடுங்கள், முஹிடினுக்கு புவாட் சவால். கடந்த பொது தேர்தலுக்கு பின்னர் ஆட்சி அமைக்க தமக்கு 115 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருந்ததாக கூறும் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் அவர்களின் பெயர்களை வெளியிட முடியுமா என அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் புவாட் ஜர்காசி சவால் விடுத்துள்ளார். பிரதமராவதற்கு தமக்கு போதுமான ஆதரவு இருந்தும் அன்றைய மாமன்னரின் அதிகாரத்தால் புறக்கணிக்கப்பட்டதாக நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் முஹிடின் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவளித்த அந்த 115 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிடுங்கள் என முஹிடினுக்கு புவாட் ஜர்காசி சவால் விடுத்துள்ளார். ஆதரவளித்த உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிடுமாறு தாம் ஏற்கனவே முஹிடினை கேட்டுக்கொண்டதாக புவாட் கூறினார். தற்போது அவர் தைரியமாக முன்வந்து பேசியிருக்கும் பட்சத்தில் பெயர் பட்டியலை வெளியிடுவதில் பிரச்சனை இருக்காது. எனவே முஹிடின் உடனடியாக அதனை செய்ய முடியுமா என அவர் கேள்வி எழுப்பினார். முஹிடினிடம் போலீஸ் வாக்குமூல பதிவு ஒத்திவைப்பு. பஹாங் சுல்தானை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருந்த முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசினிடம் போலீசார் இன்று வாக்குமூலம் பதிவு செய்வதாக தெரிவித்திருந்தது. ஆனால் அது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் தெரிவித்தார். முஹிடினின் வழக்கறிஞர் தாய்லாந்து நாட்டில் இருப்பதால் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யும் நடவடிக்கை நாளை புதன்கிழமை மேற்கொள்ளப்படும் என அவர் சொன்னார். நாளை காலை 11 மணிக்கு பாகோ நாடாளுமன்ற உறுப்பினருமான முஹிடினிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படும் என்று IGP கூறினார். முன்னதாக கடந்த பொது தேர்தலுக்கு பின்னர் ஆட்சி அமைக்க தம்மிடம் போதிய ஆதரவு இருந்தும் அன்றைய மாமன்னராக இருந்த பஹாங் சுல்தான் வெறுமனே புறக்கணித்தது போன்ற சாயலில் முஹிடின் பேசியிருந்தார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் தாக்கப்பட்ட வழக்கு, சீன ஆடவர்கள் மறுப்பு. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை வீடு புகுந்து தாக்கி கொள்ளையடித்த குற்றச்சாட்டை சட்டவிரோத வட்டி முதலைகளான இரு சீன ஆடவர்கள் மறுத்து விசாரணை கோரினர். இப்போ செக்ஷன் நீதிமன்றத்தில் நீதிபதி ஹில்மியா யூசுப் முன்னிலையில் எல்சன் கைஜூன், லியாங் சோஹோக் ஆகியோர் மீதான குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் 8ஆம் திகதி மஞ்சோங்கில் உள்ள 21 வயதுடைய தாவ் சியாவோலாங் எனும் இளைஞரின் வீட்டில் புகுந்து அவரையும் அவரின் தந்தை உள்ளிட்ட மற்றொரு நபரை அவர்கள் தாக்கியதோடு இரு கைபேசிகள், இரு அடையாள அட்டைகள், 5000 ரிங்கேட் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றதாக குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது.
தங்கள் மீதான அக்குற்றச்சாட்டை அவ்விருவரும் மறுத்தனர். அவ்விரு நபரும் ஒரு தனிநபர் உத்தரவாதத்துடன் 10,000 ரிங்கிட் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இவ்வழக்கின் அடுத்த விசாரணை செப்டம்பர் 24ஆம் திகதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. நெடுஞ்சாலையில் பாராங்கத்தி ஏந்திய கும்பல் கொள்ளை, ஆடவர் காயம். பெட்டாலிங் ஜெயா NKVE நெடுஞ்சாலையில் பாராங்கத்தி ஏந்திய கும்பல் ஆடவர் ஒருவரை தாக்கி கொள்ளையடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலையில் நிகழ்ந்த இச்சம்பவத்தில் 41 வயதுடைய ஆடவர் காயமடைந்துள்ளார். அவரிடம் இருந்து 15,000 ரிங்கேட் பெறுமானமுள்ள தங்க சங்கிலி மற்றும் ரொக்க பணத்தை அக்கும்பல் கொள்ளையடித்துள்ளது. அக்கொள்ளை கும்பலில் 7 பேர் இருந்ததாக நம்பப்படுகிறது. பாதிக்கப்பட்ட ஆடவர் போலீஸ் புகார் செய்துள்ளார். இதில் சம்பந்தப்பட்டவர்களை அடையாளம் காணும் நடவடிக்கையில் பெட்டாலிங் ஜெயா மாவட்ட போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். கட்டுப்பாட்டை இழந்த லாரி வீட்டை மோதியது, மயிரிழையில் உயிர் தப்பிய பெண். கட்டுப்பாட்டை இழந்த கொள்கலன் லாரி சாலையோரம் இருந்த வீட்டின் முன்புறத்தை மோதியது. இச்சம்பவத்தின் போது வீட்டில் இருந்த குடும்ப மாது எந்த காயமும் இன்றி உயிர் தப்பினார். புக்கிட் கயு இத்தாம் தமன் டேசா பயன் இமாசில் இந்த விபத்து நிகழ்ந்தது. வீட்டின் அறையில் தாம் இருந்தபோது வெளியே பலத்த பிரேக் சத்தம் கேட்டதாக 37 வயதுடைய ஷஃபிகா ஷஃபி எனும் அந்த குடும்பமாது கூறினார். பிரேக் சத்தம் தொடர்ச்சியாக கேட்டதை தொடர்ந்து ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்தபோது லாரி வீட்டை மோதியது. மேலும் கடந்த 8 ஆண்டுகளாக தாம் இங்கு வசித்து வருவதாகவும் வீட்டின் முன்புறம் உள்ள சாலை வளைவில் லாரிகள் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகும் சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்ந்துள்ளன என்றும் அவர் சொன்னார். WCW நெடுஞ்சாலையில் தடம் புரண்ட கார், பெண் மரணம். WCW நெடுஞ்சாலையின் 256வது கிலோமீட்டர் தூரத்தில் ட்ராங் அருகே கார் ஒன்று விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து இன்று காலை அவசர அழைப்பு கிடைத்ததாக பேரா மாநில தீயணைப்பு மீட்புத் துறையின் பேச்சாளர் தெரிவித்தார். டொயோட்டா ஃபோர்ச்சூன் ரக கார் தடம் விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்றொரு ஆண் சொற்ப காயங்களுடன் உயிர் தப்பினார். இறந்தவரின் உடல் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.